வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்துக்கு போக போறோம். எங்க தெரியுமா? நம்ம உடம்புக்குள்ளதான். இயற்கையோட ரொம்பவே சிக்கலான ஆனா ரொம்ப அழகான ஒரு படைப்பு தான் நம்ம மனித உடல். அதோட கட்டமைப்பை பத்தி தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம்.
வாங்க, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தேடலாம். உண்மையில நமக்குள்ளேயே ஒரு பெரிய பிரபஞ்சம் இருக்கு. அதைத்தான் நாம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். சரி, முதல்ல விஞ்ஞானிகள் நம்ம உடம்பை எப்படி ரெண்டு முக்கியமான கோணத்துல பாக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க. உடற்கூற்றியல், அதாவது அனாட்டமிங்கிறது நம்ம உடலோட ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இதயம் எங்க இருக்கு, அதுல எத்தனை ரூம்ஸ் இருக்குன்னு சொல்றது. ஆனா உடற்செயலியல், அதாவது பிசியாலஜிங்கிறது அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு எப்படி வேலை செய்யணும்னு சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மாதிரி. அந்த இதயம் எப்படி துடிச்சு ரத்தத்தை உடம்பு முழுக்க பம்ப் பண்ணுதுன்னு விளக்குறது. ஒன்னு என்னன்னு கேட்டா இன்னொன்னு எப்படின்னு பதில் சொல்லும்.
சிம்பிளா சொல்லணும்னா அமைப்பு தான் வேலையை தீர்மானிக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி. ஒரு உறுப்போட ஷேப் எப்படி இருக்கோ அதை வச்சுதான் அதோட வேலையே இருக்கும். அதனால தான் அனாட்டமியையும் பிசியாலஜியையும் ஒண்ணுல இருந்து ஒன்னு பிரிக்கவே முடியாதுன்னு சொல்றோம்.
சரி, இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாமா? ஒரு முழு மனுஷனோட உடல் சின்ன சின்ன பொருட்கள்ல இருந்து படிப்படியா எப்படி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பா உருவாகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பில்டிங் கட்டுற மாதிரி தான் இதுவும். ஆரம்பத்துல செங்கல் மாதிரி சின்ன சின்ன அணுக்கள், அப்புறம் அது சேர்ந்து செல்ஸ், செல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து டிஷ்யூஸ், அப்புறம் ஆர்கன்ஸ், இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏன் போய் கடைசியில எல்லா சிஸ்டமும் ஒன்னா சேரும்போது தான் ஒரு முழு மனுஷன் உருவாகிறான். அடேங்கப்பா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் அடுத்த ஸ்டெப்புக்கான ஃபவுண்டேஷன் மாதிரி.
சரி, இப்போ நம்ம உடம்ப ஒரு வழியா கட்டி முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் கரெக்டா சொல்றதுக்கு நமக்கு ஒரு மேப் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு பொதுவான மொழியும் வேணும்.
உலகத்துல எந்த மூலையில இருக்கிற டாக்டரா இருந்தாலும் சரி, ஒரு உறுப்போட லொகேஷனை பத்தி பேசும்போது எந்த குழப்பமும் வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த அனாட்டமிக்கல் பொசிஷன் ஒன்னு ஸ்டாண்டர்டா வச்சிருக்காங்க. இதுதான் எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க நேரா நின்னு உங்க உள்ளங்கைய முன்னாடி காட்டுறீங்க இல்லையா, அதேதான். சிம்பிள்.
ஓகே, இப்போ அந்த மேப்பை எப்படி படிக்கிறதுன்னு கத்துக்கலாம். நம்ம உடம்புல ஒரு பாகம் எங்க இருக்குன்னு இன்னொரு பாகத்தோட ஒப்பிட்டு சொல்றதுக்கு சில ஸ்பெஷல் வார்த்தைகள் இருக்கு. பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி தான். ரொம்பவே சிம்பிள். உடம்புல ஒரு உறுப்புக்கு மேல இன்னொன்னு இருந்தா அதுக்கு பேரு சுப்பீரியர். அதுவே கீழே இருந்தா அது இன்ஃபீரியர். உதாரணத்துக்கு இதயம் வயித்துக்கு மேல இருக்கு, வயிறு இதயத்துக்கு கீழே இருக்கு. அவ்வளோதான். அதே மாதிரிதான் உடம்போட முன்னாடி பக்கம் இருந்தா அது ஆன்டீரியர், பின்னாடி பக்கம் இருந்தா அது போஸ்டீரியர். நம்ம மார்பு எலும்பு இதயத்துக்கு முன்னாடி இருக்கு, நம்ம முதுகெலும்பு இதயத்துக்கு பின்னாடி இருக்கு. கரெக்டா?
இப்போ நம்ம உடம்ப நடுவுல நேரா ரெண்டா பிரிக்கிற மாதிரி ஒரு கோடு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த நடுக்கோட்டுக்கு பக்கத்துல இருந்தா அது மீடியல், அந்த கோட்டை விட்டு தள்ளி சைடுல இருந்தா அது லேட்ரல். நம்ம மூக்கு ரெண்டு கண்ணுக்கும் நடுவுல, அதாவது மீடியலா இருக்கு. கண்கள் மூக்குக்கு பக்கவாட்டுல, அதாவது லேட்ரலா இருக்கு.
இந்த வார்த்தைகள் கை கால்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா யூஸ் பண்றது. நம்ம உடம்போட சேர்ற இடம் இருக்குல்ல, அதாவது தோள்பட்டை, இடுப்பு, அந்த இணைப்புக்கு பக்கத்துல இருந்தா அது ப்ராக்சிமல், தள்ளி தூரமா இருந்தா அது டிஸ்டல். உதாரணத்துக்கு நம்ம முழங்கை தோள்பட்டைக்கு பக்கத்துல இருக்கு, அதனால அது ப்ராக்சிமல். ஆனா மணிக்கட்டு தூரமா இருக்கு, அதனால அது டிஸ்டல். இந்த வார்த்தைகள் தெரிஞ்சா டாக்டர்ஸ் கை கால்ல அடிபட்ட இடத்தை எவ்வளவு துல்லியமா சொல்றாங்கன்னு நமக்கே புரியும்.
சரி, மேப்பை பத்தி எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம உடம்பை இயக்குற அலகலகு டீம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம உறுப்பு மண்டலங்கள். முதல்ல நம்ம உடம்போட ஃபவுண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் பார்க்கலாம். எலும்பு மண்டலம் ஒரு பில்டிங்கோட ஃப்ரேம் மாதிரி நம்மளுக்கு ஷேப்பும் சப்போர்ட்டும் கொடுக்குது. தச மண்டலம் நம்மள நகர வைக்குது. நரம்பு மண்டலம் இருக்கே, அது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் மாதிரி உடனே தகவலை பாஸ் பண்ணும். நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஹார்மோன்ஸ் மூலமா கொஞ்சம் மெதுவா ஆனா ஸ்டெடியா நம்ம உடம்ப கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எலும்புகள் தான் ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குது. அந்த சிவப்பணுக்கள் தான் நரம்பு மண்டலத்துக்கு ஆக்சிஜனை கொண்டு போகுது. பாத்தீங்களா கனெக்ஷனு? அடுத்த செட் சிஸ்டம்ஸ் என்னன்னா நம்ம உடம்போட டிரான்ஸ்போர்ட் அண்ட் செக்யூரிட்டி டீம்ஸ். ரத்த ஓட்ட மண்டலம் நம்ம உடம்போட பெர்ஃபெக்ட் கொரியர் சர்வீஸ் மாதிரி எல்லாத்தையும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நோய் தடைக்காப்பு மண்டலம் நம்ம உடம்போட ஆர்மி மாதிரி வெளியில வர்ற கிருமிகளை எதிர்த்து போராடும். சுவாச மண்டலம் வண்டிக்கு பெட்ரோல் மாதிரி நமக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ளே கொண்டு வரும். இந்த ஆக்சிஜனை உடம்பு முழுக்க சப்ளை பண்றது யாரு? நம்ம கொரியர் சர்வீஸ், அதாவது ரத்த ஓட்ட மண்டலம் தான். பாருங்க, எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. கடைசியா நம்ம உடம்போட energy, cleaning and future planning டிபார்ட்மெண்ட்ஸை பத்தி பார்க்கலாம். சீரண மண்டலம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து சக்தியை எடுக்குது. சிறுநீரக மண்டலம் தேவையற்ற கழிவுகளெல்லாம் வெளியேத்தி கிளீனிங் வேலை பார்க்குது. இனப்பெருக்க மண்டலம் அடுத்த தலைமுறையை உருவாக்குது. கடைசியா தோல் மண்டலம். இதுதான் இந்த முழு மெஷினையும் வெளியில இருந்து வர்ற பாதிப்புல இருந்து ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்குது. நாம சாப்பிடுற சத்தான உணவு தான் நம்ம தோலை ஆரோக்கியமா வைக்குது. இதுதான் இந்த சிஸ்டத்தோட அழகு.
சரி, நம்ம உடம்புக்குள்ள போனா இந்த சூப்பரான பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
நாம பார்த்த இந்த 11 சிஸ்டமும் தனித்தனியா வேலை செய்யல. ஒவ்வொன்னும் மத்ததை சார்ந்து ஒரு பக்காவான மியூசிக் பேண்ட் மாதிரி ரொம்ப அழகா கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்யுது. இந்த அற்புதமான டீம் ஒர்க் தான் நம்மள உயிரோடவும் ஆரோக்கியமாவும் வைக்குது. இத புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம உடம்பு எவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு அற்புதமான மிஷின்னு இப்ப பார்த்தோம் இல்லையா? அப்போ ஆரோக்கியம்னா என்ன? சும்மா நோய் நொடி இல்லாம இருக்கிறது மட்டும்தானா? இல்ல, இந்த எல்லா சிஸ்டமும் ஒன்னோட ஒன்னு இணக்கமா வேலை செய்யற ஒரு நிலைமையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.